நேயர்களே, Ammavin kural தேடல் நிகழ்ச்சிக்காக ஒரு புதியதொரு காணொளியோடு உங்களை சந்திக்கிறோம் அன்பானவர்களே. இது வந்து பேசாலையினுடைய அந்த இறங்கு துறை துறைமுகம், அங்கே தான் நாங்கள் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இது ஒரு இன்றைக்கு அந்த ட்ரோலர் தொழில் இழுவைப்பட்ட தொழிலாக இருப்பது உங்களுக்கு தெரியும். நிறைய பிரச்சனைகளோடு நாங்கள் இருக்கிறோம். இந்த தொழில்களை நடத்துவதற்கு இந்திய இழுவை படகுகள் கடல் ஏற்கனவே சீசன் வைஸாக எங்களுக்கு சில பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருக்கு. ஆகவே எங்களுக்கு எங்களுடைய முயற்சிகளுக்கு, எங்களுடைய தொழிலாளர்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற மாதிரியான விலை திறன் எங்களுக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலையிலே அப்படியான ஒரு நாளை உங்களுக்கு படம் பிடித்து காட்டுவதற்காக நாங்கள் வந்திருக்கோம். இறால் அது மிக பிரதானமான தொழில். இந்த இறால் தொழிலை வைத்துக்கொண்டுதான் இந்த இழுவை படகு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இரவு முழுவதும் கண் விழித்து அவர்கள் செய்கின்ற தொழிலினுடைய விலை பயனை அறிவதற்காக காத்திருக்கிறவர்கள் இதோ இந்த கடலிலே வந்து பெரிய படகுகளிலே போய் இழுவை தொழிலை செய்துவிட்டு கரையில் வருவதற்கு சிறிய பிளாஸ்டிக் போட்டுகளுடைய உதவியோடு அவர்கள் கரையேறுவார்கள். இழுவை படகினுடைய தொழில் முடித்து வருகிற தொழிலாளர்களை கரையில் கொண்டு வருவதற்காக வந்து கொண்டிருக்கிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். இழுவை படகு மூலம் இழுக்கின்ற அந்த மடி என்று சொல்லப்படுகிற சாதனம் ஏதோ ஒரு அப்செட், அதில் ஏதோ ஒரு பழுது ஏற்பட்டிருக்கிறது. அதனாலே அதை அதை இறக்கி கரையில் கொண்டு வருகிறார்.
கடல்ல கால வைக்க மாட்டாராமா?
ஏனைய கடல் படு பொருட்களும் அந்த மடியில் வருவதுண்டு. அவற்றை கரையில் இழுத்து அதற்குள்ளே இருக்கின்ற சிறிய இறால், சிறிய மீன்கள் அவைகளை தனியாக பொறுக்கி எடுத்து அதை கருவாடு போடுவதற்காக அதை தனியாக எடுப்பார்கள். அப்படியான ஒரு சீனை தான் பார்க்குறீங்க.
கடல்ல பிடிக்கிற இறாலை கொண்டு வந்து இங்கே வந்து கிரேடிங், அதை தரப்படுத்தலுக்காக நாங்கள் வாடிகளில் கொடுக்குற ஒரு பகுதியாக இருக்க, இந்த கடலிலிருந்து வருகின்ற ஏனைய அந்த நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல வேஸ்ட் என்று சொல்லப்படுற கழிவுகளிலிருந்து பெறப்படுற மீன், அது போக கடலிலே நாங்கள் இழுவை படகு இழுக்கிற போது தனியாக இறால் வந்து சேராது. அதோட மீன்கள் எல்லாம் வரும், மீன், திருக்கை, கனவா அப்படியான பொருட்கள் வரும். இந்த பொருட்கள் வந்து இந்த கரையில கொண்டு வந்த உடனே சில வியாபாரிகள் அவர்களை அவரிடம் வந்து பெற்றுக்கொள்வார்கள். அவர்களிடம் இருந்து பெற்றுக்கொண்டு ஊருக்குள்ள போய், அதாவது செட்டிக்குளம் வரைக்கும் இங்கிருந்து மோட்டார் வண்டியில வாரார்கள், பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் ஒரு விலைக்கு அந்த வியாபாரியிடம் பெற்று கொண்டு போய் அந்த இடத்திலே அவர்கள் ஒரு விலையை வைத்து அதை விற்கிறார்கள். இது ஒரு நாளாந்த தொழிலாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் கடலிலே பிடிக்கப்பட்ட இறால் மற்றும் கடற்படு திரவியங்களை கரையிலே கொண்டு வந்ததை நாங்கள் பார்த்தோம். இப்பொழுது கரையில் கொண்டு வரப்பட்ட அந்த இறாலை தரப்படுத்துகிற ஒரு தொழில் நிறுவனத்தில் நாங்கள் நிற்கிறோம்.
ஆறு திராசை பாருங்க, அஞ்சு ஏழு கிலோ.
ஏழு கிலோ. அண்ணா மாக்கடுதான்.
அம்மா கிலோ ஏழு கிலோ ஏழு இருநூறு எழுதி இருக்கு. இதான் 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 இதான்
அஞ்சு நானூறு.
கூட்டு ரெண்டையும் கூட்டு ஏழு இருநூறு அஞ்சு நானூறு.
இங்கே இவ்வளவு காலமும் இவ்வளவு காலமும் பல நாட்களாக இந்த இறால் தொழிலிலே எங்களுடைய மக்கள் நஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதற்கு காரணம் இந்திய மீனவர்களுடைய அந்த பாரிய இழுவை படகுகள் எமது கடலிலே வந்து எங்களுடைய கடல் உற்பத்திகளை அள்ளி கொண்டு போவதாக நாங்கள் அறிகிறோம். இது நீங்கள் பல மீடியாக்களிலே ஊடகங்கள் மூலமாகவும் அல்லது சர்வதேச பிரச்சனை அளவுக்கு இது போய்விட்டது. அண்மையிலே கேள்விப்பட்டிருப்பீர்கள், நேவிக்கும் இந்திய மோதலிலே ஒரு சிப்பாய் இறந்து விட்டதாக நேற்றைய செய்தி உங்களுக்கு கிடைத்திருக்கும். அந்த நிலையிலே அந்த ட்ராலர்ஸ் இந்த முறை இந்த கடலுக்கு வரவில்லை என்றதுனாலே தான் எங்களுடைய மக்கள் சென்று பிடித்த இறாலை உருப்படியாக இங்கே கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. இப்பொழுது இந்த ப்ராசஸிங், இந்த தொழில் நிறுவனமானது பிடிக்கப்பட்ட அந்த இறாலை தரப்படுத்தி அதை வகைப்படுத்தி அதற்கு ஒரு விலை நிர்ணயம் இருக்கிறது. ஒவ்வொரு தரத்துக்கும் ஒரு விலை நிர்ணயம் இருக்கிறது. அந்த விலையை அந்த மக்களுக்கு வழங்குவார்கள். இது எக்ஸ்போர்ட், ஏற்றுமதி பொருள் என்றபடியினாலே இதனுடைய விலை கொழும்பிலே தான் தீர்மானிக்கப்படும், இங்கே தீர்மானிப்பதல்ல.
இது கொழும்பிலே தீர்மானிக்கப்படும். இப்பொழுது எங்களுடைய மீனவர்கள் கொஞ்சம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இன்றைய தினம் இருப்பதை பார்க்கிறோம். சராசரி அவர்களுக்கு ஒரு போதுமான அளவு இறால் பட்டிருப்பதாக நாங்கள் பல பக்கத்தாலும் அறிகிறோம். கடலிலே இறாலை பிடிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிற வலை இதுதான். இந்த வலையை இப்பொழுது தொழில் முடிந்து கீழே வந்து பழுது பார்ப்பதற்காக அந்த கடலை விட்டு இறக்கி இப்போ கரையில் வைத்து பார்க்கிறார்கள். இது இனி சீர் செய்த பிறகு மீண்டும் இது கடலுக்கு செல்லும். பார்த்தோம், கடலில் இருந்து கொண்டு வரப்பட்ட இறால் அது ப்ராசஸ், அது வந்து தொழிற்சாலைக்கு தரப்படுத்தலுக்காக கொண்டு சென்ற பிறகு கடலிலே பிடிபட்ட அந்த மீன்கள், சிறிய குஞ்சு மீன்கள், அந்த வேஸ்ட் என்று இங்கே சொல்லுகிறார்கள். ஆனால் அது கடலிலே அது பிடிபடுகிற அந்த மீன்களை கொண்டு வந்து இங்கே ஒரு குவியலாக போட்டு சில பெண் தொழிலாளர்கள் அவற்றை தெரிவு செய்கிறார்கள். அதற்குள்ளே சிறிய கூனிறால் மற்றும் மீன்கள், பேத்தைகள், பயன்படுத்தக்கூடிய கருவாடாக பயன்படுத்தக்கூடிய சகல பொருட்களையும் அவர்கள் தெரிவு செய்து எடுக்கிறார்கள். எடுத்ததன் பின்பு அது தனி மார்க்கெட்டுக்காக போகிறது, அது இன்னொரு சந்தைப்படுத்துவதற்காக போகும். இப்பொழுது இங்கே வந்து தெரிவு செய்யப்படுகிற அந்த இப்படியான இந்த மீன்களை பார்க்கலாம். இதை சொல்றது கல்வெட்டி என்று.
இப்படிக்க காட்டுற முடியும்.
கல்வெட்டி கல்வெட்டி என்று சொல்ல சிறிய மீன், கருவாட்டுக்கு உகந்த மீன். இந்த மீன் அந்த வேஸ்ட் என்று சொல்லப்படுகிற அந்த மீன் கூட்டத்துக்குள்ளே கிடப்பது. இந்த இங்கே கூடையில பார்ப்பது பலவிதமான அந்த சிறிய மீன்கள் இங்கே இருக்கின்றன. இதை வெட்டுகிற வெட்டி கருவாட்டுக்கு இணக்கமாக வெட்டுகிற பெண் தொழிலாளர்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள். இவர்கள் வந்து நிறைய வருடங்கள் இந்த இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க. இது வந்து அந்த நாங்கள் ஆரம்ப காலத்திலே வந்து உணவுக்கு கையாலாகாத தூக்கி வீசப்படுகிற பொருட்கள் எல்லாம் இப்ப விலை போகின்றன, சந்தைப்படுத்தப்படுகின்றன. அதில் ஒன்று பேத்தை மீன். பேத்தை என்று சொல்கிறது அந்த நாளில அது பிடிபட்டால் அதை தூக்கி வீசி விடுவார்கள். இப்பொழுது அதை கிளீன் பண்ணி கருவாடாக்குகின்ற முதலாவது செயற்திட்டம் இப்பொழுது நடைபெறுகிறது. உப்பை ஒரு களத்தில் போட்டு அதை நீரா நீராக நீராக்குகிறார்கள். அதற்குள்ளே இப்பொழுது இப்பொழுது அந்த அளவான உப்பை அதற்குள் போட்டு அந்த களத்துக்குள்ளே போட்டு இதற்குள்ளே அந்த தெரிவு செய்து வெட்டப்பட்ட மீன்களை அதற்குள்ளே அவர்கள் இடுகிறார்கள். இது ஒரு நாள் அப்படியாக இருக்கும். நாளைக்கு காலையிலே இதற்காக ஸ்பெஷலாக தயாரிக்கப்படுகிற பப்பு என்று சொல்லப்படுகிற கருவாடு காயப்படுகிற அந்த தளத்திலே இதை கொண்டு போய் அவர்கள் காய வைப்பார்.
நீ மதியா சொன்னா நான் தான்.
நாம் இது ஒரு அற்புதமான ஒரு அருமையான ஒரு நிகழ்வை உங்களுக்காக காணொலியில் தந்திருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்ல தேடலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.